இந்த தருணத்திற்காகத்தான் இத்தனை நாட்கள் நான் காத்துக் கொண்டிருந்தேன். வித்யாபதி, தயவு செய்து அந்த மறைவை அங்கிருந்து அகற்று. நீலமாதவரின் திருவுருவ அழகை நான் பருகட்டும். இது என்ன வெற்றிடம்? வித்யாபதி, நீ கூறிய நீலமாதவர் எங்கே? என்ன வித்யாபதி, ஏன் மௌனமாக இருக்கிறாய்? இனி என்னை இந்திரத்யும்னன் வழிபடட்டும் என்று விஸ்வவசுவிடம் நீலமாதவர் கூறியதாக நீதானே என்னிடம் கூறினாய். இதோ அவருக்கு சேவை செய்ய நான் இங்கு காத்துக் கொண்டிருக்கிறேன்.
கேவலம் ஒரு பன்றி மேய்க்கும் கூட்டத்தின் தலைவனுக்கு அவந்தி புறத்து படை பயப்படுவதா? அந்த விஸ்வவசு இங்கே வரட்டும். அவனுக்கு நல்லதொரு பாடத்தை நான் கற்பிக்கிறேன்.
யுத்தவீரா, விஸ்வவசு வித்யாபதியின் மாமனார். சற்று மரியாதை கொடுத்து பேசு.
இல்லை மகாராஜா, அவருக்கு என்னுடன் உள்ள உறவால் நான் அப்படி கூறவில்லை. விஸ்வவசுவின் பலத்தை நாம் குறைத்து எடை போடக்கூடாது. அவர் ஒரு தூய்மையான வைஷ்ணவர், நீலமாதவரால் என்றும் காப்பாற்றப்படுபவர். அது மட்டுமின்றி தூய்மையான பக்தியால் மட்டுமே நீலமாதவரை நாம் அடைய முடியுமே தவிர படைபலத்தாலோ பதவியாலோ அல்ல.
சரியாக கூறினாய் வித்யாபதி. நாம் இங்கு வந்திருப்பது யாரையும் ஆக்கிரமிக்க அல்ல. ஸ்ரீ நீலமாதவரின் பொற்பாதங்களில் சரணடைந்து அவரின் திருமேனி
சுவாமி, தாங்கள் எங்க இருக்கிறீர்கள்?
லலிதா, லலிதா, நான் இங்குதான் இருக்கிறேன்.
இது இது என் கணவரின் குரலாயிற்று. சுவாமி, சுவாமி, இது இது என்ன கொடுமை? ஒரு சபரி என்றும்
வெகு நாட்கள் ஆகிவிட்டதே என்று நினைத்துக் கொண்டிருந்தேன். அதற்கான சரியான வேலையை நீ எனக்கு கொடுத்து விட்டாய். ஆண் மகனாக இருந்தால் முன்னுக்கு வா.
ராம் ராம், சண்டை வேண்டாம், நான் சொல்வதை கேளுங்கள். ராம் ராம்.
பகவானின் நாமத்தை உச்சரிக்கும் அதிசயமான காகமே, என் ஜெகநாதரின் கோவிலை ஆக்கிரமித்துள்ள இந்த துஷ்டர்களை நான் தண்டிக்க வேண்டும். எதற்காக என்னை நீ தடுக்கிறாய்?
இந்திரத்யும்ன மகாராஜா, முதலில் என் மரியாதைக்குரிய வணக்கங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
ஜெகநாதா, என்ன காரியம் நான் செய்துவிட்டேன்? ஜெகநாதரின் திருவுருவம் முழுமையாக செதுக்கப்படுவதற்கு முன்பு அவசரப்பட்டு கதவை நான் திறந்து விட்டேனே. கையும் காலும் இல்லாத நிலையில் மூன்று உருவங்கள் அங்கு உள்ளது. இது என்ன விசித்திரமான தோற்றம்! சிற்பி அனந்த மகாராணா எங்கே? தயவு செய்து அவரை என் முன் அழைத்து வாருங்கள். நான் அவரின் காலில் விழுந்தாவது ஜெகநாதரின் திருவுருவை முழுமையாக செதுக்கும்படி வேண்டுகோள் விடுக்கிறேன். அனந்த மகாராணா எங்கே?
மன்னிக்க வேண்டும் மகாராஜா, தாங்கள் நிபந்தனையை மீறியதால் பிராமணர் அனந்த மகாராணா மறைந்து விட்டார்.
இது என்ன கொடுமை! சிருஷ்டிகர்த்தாவான பிரம்மா, என் குருதேவர் நாரதமுனி முதற்கொண்டு இந்நாட்டு மக்கள் வரை அனைவரும் ஸ்ரீ ஜெகநாதரின் வருகைக்காக காத்துக் கொண்டிருக்கின்றனர். அனைவரின் எதிர்பார்ப்பையும் தூள் தூளாக உடைத்து விட்ட பாவியாகிவிட்டேனே. இனியும் நான் உயிர் வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? என் உயிரை நான் இப்பொழுதே மாய்த்துக் கொள்ளுகிறேன்.
இந்திரத்யும்னா, வருந்தாதே. நீ தரிசித்த என் திருவுருவம்
காத்துக் கொண்டிருந்தார். ஆனால் அதுவும் பலிக்கவில்லை. காட்டில் உருவாகிய காட்டுத்தீயை சாதகமாக்கிக் கொண்டு தன் வாழ்வை முடித்துக் கொண்டார். தாங்கள் இங்கு இல்லாத வேளையில் வேற்று நாடுகளின் படையெடுப்பில் தளபதி யுத்த வீரன் மடிந்து போனார். மகாராணி குண்டிச்சா.
போதும், போதும். இதற்கு மேல் வேதனையை தாங்க என் இதயத்தில் இடமில்லை. என்னை பொறுத்தவரை நேற்று வரை அவர்கள் என்னுடன் இருந்தார்கள். கூடிய விரைவில் ஜெகநாதர் உங்களை அடைவார் என்று பிரம்மதேவர் தன் ஆசிகளை எனக்கு கொடுத்து சத்தியலோகத்திலிருந்து என்னை வழி அனுப்பி வைத்தார். அந்த மகிழ்ச்சியான செய்தியை என் நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ள வந்த எனக்கு காலம் இப்படி ஒரு பேரடியை தந்துவிட்டதே.
மலைக்காட்டின் அருகாமையில்தான் என் முன்னோர்கள் வசித்துள்ளார்கள். நாங்கள் இன்று பகவான் ஸ்ரீ விஷ்ணுவை வழிபட முக்கிய காரணம் எங்கள் முன்னோர்களின் மிகவும் மூத்தவரான எங்கள் குலத்திற்கே பெருமை சேர்த்த விஸ்வவசு.
விஸ்வவசுவா? வீரபத்ரா!
மகாராஜா, அரசே, அவன் தீண்டத்தகாதவன். வீரபத்ரா, மகாராஜாவை விட்டு தள்ளி நில்.
தாங்கள் நினைப்பது தவறு. விஷ்ணுவின் பக்தர்களில் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று யாரும் கிடையாது. இனம் என்பது அழியக்கூடிய இந்த சரீரத்திற்கான அடையாளமே தவிர ஆத்மாவிற்கு எந்த பேதமும் இல்லை.
என்னை விட்டு பிரிந்து போன அனைத்து நண்பர்களும் மீண்டும் வந்துவிட்டது போல எனக்கு தோன்றுகிறது. இதோ, எதற்கு எடுத்தாலும் சினம் கொள்ளும் யுத்த வீரனின் சுபாவத்தில் கலமாதவர். எப்பொழுதும் பக்குவமான முறையில் ஆன்மீக கண்ணோட்டத்தோடு அனைத்தையும் பார்க்கும் வித்யாபதியின் நிழலாக விஷ்ணு சர்மா. அதீதமான பக்தியால் நீலமாதவருக்கு நேரடியாக சேவை செய்த விஸ்வவசுவின் வாரிசு வீரபத்ரன்.
முன்பே அவர் முடித்து விட்டார். நீ தற்போது தரிசித்தது ஜெகநாதரின் முழு திருவுருவம்.
ஆனால் குருதேவா, ஸ்ரீ ஜெகநாதர் கை கால்கள் இல்லாத நிலையில் காட்சியளிக்கிறாரே.
பரபிரம்மத்திற்கு கையும் இல்லை காலும் இல்லை என்று வேதம் உருவமற்ற அரூபத்தை